GST வந்து அளவுக்கு மீறி போட்டாங்க. அந்த அம்மா என்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வந்ததோ திங்கிற சாப்பாட்டிலேருந்து போடுற உப்புலேருந்து எதை பற்றி ஒரு பொருள் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே GST சாக்கு பைய போட்டு காய்கறியெல்லாம் வச்சு விற்று பொழைக்கிறவங்க இருக்கு, அவங்களுக்கெல்லாம் GST.
ஏன்னா இந்த ஒரு சாதாரண வியாபாரிக்கு வந்து 29 லட்சம் கிட்ட வந்து டாக்ஸ் கட்டணும்.
29 லட்சம் வந்துச்சுன்னா அவர் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா விஜய் மல்லையாவெல்லாம் 200 கோடி 300 கோடி ஏமாத்துறவங்க, அவங்களெல்லாம் பத்திரமா அவங்களே கொண்டு போய் சுவிட்சர்லாண்டில் செட்டில் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் ஏமாற்றி அதை ஒரு 200 கோடியாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா
மக்களுடைய மொத்த வருமானம் கூட அந்த டாக்ஸ்ல இருந்து இல்லை. அப்படி இருக்கப்போ அந்த அவ்வளோ பணத்தை எப்படி கட்டுறதுன்னு தான்.
இது வந்து நிர்வாக கோளாறு. 29 லட்சம் ஒரு காய்கறி விற்கிறவங்க சம்பாதிக்கிறான்னாக்கா அவன் ஏன் காய்கறி விற்றுக்கிட்டு இருக்கான்? சூப்பர் மார்க்கெட்டில் வச்சுருக்கான். வாய்க்கிலேயே பேசுவாங்க. நிர்மலா மாமி தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். யூபிஐ வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? யூபிஐயில் வந்தால் தான் நீங்கள் ஜிஎஸ்டியை வாங்க. கேஷ் வாங்கினாங்கன்னு எவ்வளோ வாங்கினாங்கன்னு யாருக்கு தெரியும்? பேராசை பெருநஷ்டம். ஜிஎஸ்டின்னு போட்டு அவங்கள ஓவராக அடிச்சு பார்த்தீங்க அவங்க. இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் விழுந்திருக்கிற அடி சரியான முறையில் நிர்வகிக்கல. ஜிஎஸ்டினால என்ன நன்மைகள் வந்ததுங்கிறத இன்னைக்கு வரலும் கவர்மெண்ட் விளக்கல. இன்னைக்கு வரலும் ஜிஎஸ்டியை ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்திலையுமே சொல்கிறாங்க. கட்ட முடியாதுங்குது, எங்களுடைய ஷேரை கொடுங்குது.
கர்நாடகாவில் வந்து 14,000 கடைகள் வச்சுட்டு இருக்க வியாபாரிகளுக்கு வந்து வரி கட்ட சொல்லி வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா வந்து அந்த இப்போ கர்நாடகா ஊரில் வந்து no upi only cash அப்படின்ற போர்டு வந்து எல்லா கடைகளிலும் வந்து போடப்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
GST வந்ததுலேருந்தே பிரச்சனை தான். பல வியாபாரங்கள் அடிபட்டு போச்சு. அது அக்கிரமத்துக்கு போடுறாங்க, வரம்புக்கு மீறி போடுறாங்கங்கிற பிரச்சனையெல்லாம் நிறையா இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு இடத்துல இப்போ ஆரம்பமாயிருக்கு. அதுக்கான எதிர்ப்பு இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருக்குது. போக போக தான் தெரியும். யூபிஐயில் இது பண்ணாக்கா தான் உங்களுக்கு அக்கௌண்ட்லாம் வருது, கேஷ்லெஸ்ஸுங்கிறதெல்லாம். அந்த திட்டம் வந்து அதிகார வர்க்கம் நினச்சதுன்னா ஒரு விஷயத்தை ஒழிச்சு கட்டுறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஜிஎஸ்டியில் வந்து அரசுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தையே வந்து இந்த மாதிரி தவறுதலான கணக்குகளை எல்லாம் போட்டு அந்த GST முறையவே தோக்கடிச்சிட்டாங்க. அது அதிகார வர்க்கத்துக்கிட்ட நீங்கள் வந்து முறைச்சிக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க நல்ல திட்டமாக இருந்தால் கூட அதை கெட்ட திட்டமாக மாற்றுறதுக்கு அவங்களால முடியுங்கிறதுக்கு இப்போ GST ஒரு ஆதாரம். ஒரு சின்ன ஒரு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறோம். நாங்கள்லாம் டாக்டர்ஸு.
ஓகே.
24 மணி நேரமும் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, நைட் டியூட்டி பார்த்துட்டு காலையில் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். விடிய விடிய வேலை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுவோம். எந்த டாக்டர் எங்கள் காலத்தில் வந்து 50-60 வயசுக்கு மேலே தாண்டவனே கிடையாது, எல்லாம் செத்து போயிட்டான். ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். மருத்துவமனைகள் அதிகம், டாக்டர்ஸ் குறைச்சல். குரோம்பேட்டை ஆஸ்பத்திரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது காஞ்சிபுரம் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ். அந்த டிஎம்ஓ கூப்பிட்டு கேட்டார், வீட்டுக்கே போகிறது இல்லையா நீ, உனக்கு கல்யாணம் ஆகலையான்னாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நான் எந்நேரம் பார்த்தாலும் நாங்கள் டியூட்டியில் இருந்துக்கிட்டு இருக்கேன். 100 படுக்கை கொண்ட ஒரு மருத்துவமனையில் 4 டாக்டர்.
4 பேர் 3 நாளைக்கு ஒருத்தர் நைட் டியூட்டி. நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் இது பண்ணிட்டு வந்தேன்னா அடுத்த நாள் நைட் டியூட்டி, இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தது. இதனால் என்ன ஆச்சுன்னா டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து நைட் டியூட்டி பார்த்தா மறுநாள் டே ஆஃப் கொடுக்கணும், அந்த போஸ்ட் டியூட்டி ஆஃப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இந்த உத்தரவை கொடுத்தா, அதாவது லீவு நாளில் வந்தால் காம்பன்சேட்டரி லீவ். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவு, அதுக்கு வந்து அந்த அன்றைக்கி நான் ஒர்க் பண்ணேன்னா இன்னொரு நாள் நான் வந்து லீவ் எடுத்துக்கலாம், அது காம்பன்சேட்டரி லீவுன்னு கொடுத்தாங்க. இதுக்கு அதிகார வர்க்கம் எப்படி இது பண்ணுச்சுன்னா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா அந்த அதிகாரிகள், அந்த கிளார்க்கு, இவங்கெல்லாம் எங்களுக்கு தான் அது அப்படின்ட்டாங்க, டாக்டருக்கு கிடையாதுன்ட்டாங்க. என்னன்னு கேட்டால் உங்களுக்கு லீவே கிடையாது, லீவு இருக்கிறவங்க லீவு நாளில் வந்தால் தானே போஸ்ட் இது காம்பன்சேட்டரி லீவ் கொடுக்கணும், உங்களுக்கு தான் லீவு கிடையாது, உங்களுக்கு எப்படி கொடுக்குறதுன்னாங்க. ரைட், நாளையிலேருந்து நாங்கள் வரமாட்டோம் ஆஸ்பத்திரிக்கு, நின்ட்டோம். இப்போ கவர்னர் KK Shah இருந்தார், அலறி பிடிச்சிக்கிட்டு வந்துட்டார். சீஃப் மினிஸ்டர் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. என்னன்னு கேட்டோம், 10 நிமிஷத்தில் ஆர்டர் இதாச்சு. கவர்மெண்ட் உத்தரவு போடுறாங்க, டாக்டர்ஸுக்கு லீவ் கொடுக்குறாங்க, அதிகார வர்க்கம் அதை இப்படி இன்டர்பிரேட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ GSTயில் வந்து பல நன்மைகள் இருக்குது, பல கெடுதல்கள் இருக்குது. எதுலேயுமே ஒரு நன்மை கெடுதல் இருக்கும். அந்த GSTயில் இருக்கிற நன்மைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தாம அதனுடைய தீமைகளை கொண்டு போய் சேர்த்துனாங்க. GSTயில் பல வியாபாரிகள் வர்த்தகமே இல்லாமல் காலி ஆகிட்டாங்க. அதனால தான் அந்த அவங்கெல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்க. இப்போ UPIயில் கொடுக்க முடியாது அப்படின்னாக்கா கேஷ்லெஸ், அதாவது ரூபாய் நோட்டுகளோ காசுகளோ தேவையில்லாமல் இதுலேயே இது பண்ணலான்னு உலகம் முழுதும் டிஜிட்டல் வந்துருச்சு. இங்கே வரமாட்டேங்குது. காரணம் இந்த GST வரியை காட்டி இப்போ வந்து அவங்க திரும்பி போகிறாங்க. இப்போ நான்லாம் பாக்கெட்டில் காசு இல்லை, என்கிட்ட கரன்சியே கிடையாது. நான் எதுலையுமே ஃபோன்பேலையும் UPIலேயும் தான் போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
யூபிஐல பண்ணி
ஏன்னா இப்போ திருப்பி அதுக்கு போனாக்கா என்ன ஆகிறது? கணக்கு காட்ட வேண்டியதில்லை. ஐயோ, கரன்சி வாங்கினாக்கா இவங்க எவ்வளோ வாங்கினாங்க எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியாது. அவங்க சைடு நியாயத்தை அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய வர்த்தகமே கெடுத்துக்கிறாங்க. GST வந்து அளவுக்கு மீறி போட்டாங்க. அதான் அந்த அம்மா என்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வந்ததோ திங்கிற சாப்பாட்டிலேருந்து போடுற உப்புலேருந்து எதை பற்றி ஒரு பொருள் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே GST நடிச்சு அர்த்தங்கட்டத்தனமாக போட்டுக்கிட்டு இருந்தது. அதான் சொன்னாங்க, எதாவது சொல்லிவிடாதவங்க அந்த மாளுக்கு தெரிஞ்சுன்னா வரி போட்டுருங்கிற அளவுக்கு அந்த அம்மா ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. கொடுக்கறது வரி கொடுக்கறதுல வந்து யாருமே தயங்க மாட்டாங்க. இப்போ அமெரிக்காவிலெல்லாம் வரி கொடுக்குறாங்க. அந்த பணம் எங்கே போகுது, எதுக்கு செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுது. இவ்வளோ வரி கொடுக்குற இந்த பணம் எங்கே போகுது, யாருக்கு செலவாகுது? இந்தியா சுதந்திரம் அடித்து 70 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு ஒரு வளரும் நாடாகவே இருக்குது. என்ன அர்த்தம்? எப்போதான் அது வளர்ந்த நாடாக இருக்குது?
வளரும் நாடாவே ஏன் இருந்துக்கிட்டு இருக்குது? எந்த ஒரு திட்டத்தையும் செயல்பட விடாமல் அதிகார வர்க்கம் ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த GSTயில் வரக்கூடிய நன்மைகள் வந்து மக்களுக்கு போய் சேர விடாமல் தடுத்து விட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த சிறு வியாபாரிகள்லாம் பெருசாக பாதிக்கப்பட்டாங்க. சிறு வியாபாரி ஒன்றும் அந்நிய நாட்டில் இருந்து வரல, பிச்சை எடுக்கக்கூடாது, ஒரு கௌரவமான தொழில் செஞ்சு பொழைக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன வியாபாரியாக உட்காந்துருக்கான். ஒரு அந்த காலத்துல எல்லாம் ஒரு சாக்கு பையை போட்டு காய்கறியெல்லாம் வச்சு விற்று பொழைக்கிறவங்க இருந்தாங்க. காய்கறி விற்று பொழைச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் GST.
ஏன்னா இந்த ஒரு சாதாரண வியாபாரிக்கு வந்து 4 வருஷத்துல கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் வந்து டேர்ன் ஓவர் ஆகியிருக்கு. அதனால நீங்க வந்து 29 லட்சம் கிட்ட வந்து டாக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு அந்த கர்நாடகால இருக்க எல்லா மக்களுக்கும்.
அவர் 29 லட்சம் வந்துச்சுன்னா அவர் கவலைப்பட வேண்டியதில்லை. விஜய் மல்லையா ரேங்க்குக்கு வந்துட்டீங்க, உங்களை கைது பண்ண மாட்டாங்க. ஏன்னா விஜய் மல்லையாவெல்லாம் 29 கோடி, 200 கோடி, 300 கோடி ஏமாத்துறவங்க. அவங்களெல்லாம் பத்திரமா அவங்களே கொண்டு போய் சுவிட்சர்லாண்டில் செட்டில் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் ஏமாற்றி அதை ஒரு 29 200 கோடியாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து வெளிநாட்டில் தங்க வச்சு அரசாங்கமே செய்யும். விஜய் மல்லையா மாதிரி உங்களை பார்த்துக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பணமாக இருந்ததுன்னா தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் அது மாதிரி அந்த வியாபாரிக்கு வாழ்த்து சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமான இது பணம் கட்டுற மாதிரி வந்துச்சுன்னா விஜய் மல்லையா மாதிரி உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் இந்த GSTயில் வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ வந்து நான் ஆவடியில் இருந்தபோது எலக்ட்ரிசிட்டி பில் நான் வீட்டில் நாங்கள் 2 பேர் இருக்கோம். எலக்ட்ரிசிட்டி பில்லு எகிரிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி எப்படி இருந்தேன் நான் வந்துட்டு ஆவடி விட்டு போய் கேட்டாக்கா கம்ப்யூட்டரில் எனக்கு அப்படி தான் காட்டுது. அப்புறம் பார்த்தாக்கா ஒரு குறிப்பிட்ட பகுதியிலெல்லாம் மீட்டரை டேம்பர் பண்ணி வச்சுருந்தேன். 10 யூனிட் இருக்குதுன்னு அது 100 யூனிட் அது காட்டுற மாதிரி மீட்டரை மாற்றி வச்சுருந்தேன். மின்சார இலாக்கா முறைச்சிக்கிட்டாங்க, மறுநாள் நம்ம கரண்ட்டு வராது. நம்ம முறைக்க முடியல, கேட்க முடியல, பணத்தை கட்டிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கும் நடக்குது. மின்சார இலாக்காவில் மீட்டரை டேம்பர் பண்ணுறது நடந்துக்கிட்டு. அதிகாரிகள் நினச்சாங்கன்னா எந்த ஒரு திட்டத்தையும் இது பண்ண முடியாது. அதுதான் GSTயில் நடக்குது. இப்போ வந்து அந்த டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க, பணமே கிடைக்கூடாம போயிடுச்சு. டிமானிட்டைசேஷன் எதுக்காக பண்ணாங்கன்னு இன்றைக்கி வரல யாருக்கும் தெரியாது. அதில் யாருக்கு என்ன லாபம் கிடைச்சுன்னு யாருக்குமே தெரியாது. மெயின் அதில் வந்து லாபம் என்னன்னாக்கா எதிர்கட்சிகள் கிட்ட இருந்த பணம் பூரா செல்லாததாக பண்ணாங்க. இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கெல்லாம் தகவலை கொடுத்துட்டாங்க. அவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணிக்கிட்டாங்க. பாஜகவுடைய ஆட்கள் பூரா. அதுக்கு ஆதாரம் என்னன்னா, வங்காளத்தை சேர்ந்த ஒரு பாஜக நிர்வாகி கையில் கத்தையாக கரன்சி வச்சுக்கிட்டு நின்னான் ஒரு அம்மா. ஜாக்கிரதை பண்ணிக்கிட்டாங்க. எதிர்கட்சிகளை பூரா அடித்தாங்க. இது மாதிரி சில திட்டங்கள் GSTனால என்ன நன்மைகள் வந்ததுங்கிறத இன்னைக்கு வரலும் கவர்மெண்ட் விளக்கலை. இன்னைக்கு வரலும் GSTயை ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்திலையுமே சொல்கிறாங்க.
பாஜக ஆள்ற மாநிலத்தில் கூட GSTயை பற்றி எதிரான கருத்துக்கள் தான் இருக்குது. யாருக்கு லாபம், என்ன லாபம், அதனால் மக்களுக்கு என்ன கிடைச்சதுங்கிறத வந்து இன்றைக்கி வந்து GSTனால மக்களுக்கு விளைஞ்ச நன்மைகள் என்னன்னு ஒன்றிய அரசு சொல்லவே இல்லை. அதை சொல்லாதவர்கள் இந்த யூபிஐ வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? யூபிஐயில் வந்தால் தான் நீங்கள் GSTயை வாங்க முடியும். யூபிஐயில் கட்டலைன்னாக்கா முடிஞ்சு போச்சு. கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் நின்று போச்சுன்னாக்கா கேஷ் வாங்கினாங்கன்னு எவ்வளோ வாங்கினாங்கன்னு யாருக்கு தெரியும்? பாருங்க, என்கிட்ட ஒத்த பைசா இல்லைன்ட்டு போயிடுவாங்க. வியாபாரமே பண்ணல. கம்ப்யூட்டர் எடுத்து பாருங்க, ஒன்றுமே இல்லை. செல்ஃபோன் எடுத்து பாருங்க, டிரான்சாக்ஷன் இல்லை, வியாபாரமே கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா அந்த ஒட்டி வச்சிருந்த எல்லா QR கோடையும் வந்து கிழிச்சிட்டாங்க அந்த ஊர் மக்கள்.
அவ்வளோதான். QR கோடு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. QR கோடில் தான் உங்களுக்கு வந்து அங்கே அக்கௌண்ட் போகிறதுக்கெல்லாம் அதில் தான் வழி. என்றைக்கும் QR கோடு நின்று போச்சா உங்களுக்கு அக்கௌண்ட் வர்றதுக்கு வழி கிடையாது. வழி கிடையாது போது டேக்ஸ் எப்படி போடுவீங்க? பாருங்கள், அக்கௌண்ட் எடுத்து பாருங்கன்னா ஜீரோ. அதுதான், அதாவது பேராசை பெருநஷ்டம்னா GSTன்னு போட்டு அவங்கள ஓவராக அடிச்சு பார்த்தீங்க, அவங்க உங்கள் வயிற்றுல அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு இதை சொல்லணும்.
ஏன்னா அதே மாதிரி மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு, கருப்பு பணத்தை வந்து ஒழிக்கிறதுக்காக தான் இந்த 2000 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டெல்லாம் வந்து தடை பண்ணாங்க. அதே மாதிரி வந்து 500 ரூபாய் நோட்டையும் தடை பண்றதாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது அந்த சமயத்துல. இப்போ இந்த UPI மூலமா டிரான்சாக்ஷன் பண்ற மூலமா கருப்பு பணத்தை ஒழிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் கருப்பு பணம் ஒளிந்து விட்டது அப்படின்னாங்க. மோடி தான் சொன்னார், இந்தியாவில் கருப்பு பணமே இல்லை, சுவிட்சர்லாண்டில் வைக்கப்பட்ட பணமெல்லாம் முடக்கப்பட்டு விட்டது அப்படின்னார். அதுக்கப்புறம் என்ன, எப்படி ரைட் நடந்துக்கிட்டே இருக்குது. செந்தில் பாலாஜி வீட்டில் 1000 ரூபாய் பணங்கள், அப்போ கருப்பு பணத்தை ஒழிச்சதுன்னு சொன்னது பொய்யா? அமலாக்கத்துறை வந்து அடிக்கடி ரெய்டு நடத்துது, அப்போ வந்து கருப்பு பணம் இல்லை, கருப்பு பணம் இல்லைன்னா எப்படி அமலாக்கத்துறை என்னத்துக்கு? அமலாக்கத்துறை எதுக்குமா? கருப்பு பணத்தை ஒழிச்சதுக்கு பிறகு அமலாக்கத்துறை எதுக்கு? இன்னைக்கு அமலாக்கத்துறை தானே, அதை வச்சு தானே எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு இருக்கிற. ஆக கருப்பு பணம் ஒழிச்சதுன்னு சொன்னது பச்சை பொய். அந்த மாதிரி சொல்லி ஏமாத்தினேன். கருப்பு பணம் வச்சிருக்கவங்கள காப்பாற்றிருக்கிறேன். அதுதான் அதை வந்து பாஜக இதன் மூலமாக நமக்கு வர்றது என்னன்னாக்கா, கருப்பு பணத்தை அவர் ஒழிக்கலை, GSTங்கிற முறையில் நேர்மையாக வேலை வர்த்தகம் செய்கிறவங்க வயிற்றுலேயே அடிச்சிருக்கிறார். அதுதான் பாஜகவுடைய அச்சீவ்மெண்ட். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து யூபிஐயில் கொடுக்க மாட்டோம், நாங்கள் கருப்பு பணத்துக்கு போகிறோன்னு போயிட்டாங்க.
ஏன்னா அந்த டாக்ஸ் நோட்டீஸ் வந்து அனுப்புறதுனால வந்து கர்நாடகாவில் இருக்க எல்லா வியாபாரிகளும் கடையடைப்பு போராட்டம் பண்ண போறதா நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அதே மாதிரி பால் விநியோகமும் வந்து நாங்கள் நிறுத்தப்படுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா கர்நாடகா முதலமைச்சர் siddaramaiah அவர்கள் வந்து வியாபாரிகளை சந்திச்சு இதற்கான ஒரு முடிவு வந்து நாங்க கொண்டு வருவோம், இப்போதைக்கு வந்து டாக்ஸ் பத்தி நீங்க எதுவுமே யோசிக்க தேவையில்லை, இதுக்கு அடுத்த GST கூட்டம் வரும்போது நான் அதுல பேசி இதுக்கான தீர்வு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தீர்வு வருமா?
அது வரல இந்த GST வரி வசூலை நிறுத்தி வைக்கணும்.
அப்படி ஒரு ரிலீஃப் கொடுத்தாக்கா அது ஒன்று காத்துக்கிட்டு இருக்கலாம். நீ என்னைக்கு மீட்டிங் வைக்க போகிற? அடுத்த வருஷம் வைக்க போகிற, இல்லை 3 வருஷம் கழிச்சு வைக்க போகிற? அது ஒன்று கட்டணுமா? அப்போ அது வரையிலும் GST வரி வசூலிக்கப்பட மாட்டாதுன்னு உத்தரவாதம் கொடுங்க. அப்போ நம்ம அவருடைய கோரிக்கையை நம்ம சிந்திக்கலாம்.
ஏன்னா அந்த மக்களுடைய மொத்த வருமானம் கூட அந்த டாக்ஸ்ல இருந்து இல்லை. அப்படி இருக்கப்போ அந்த அவ்வளோ பணத்தை எப்படி கட்டுறதுன்னு தான் அவங்க.
எப்படி கட்ட முடியும்? எப்படி கட்ட முடியும்? இது வந்து நிர்வாக கோளாறு. 29 லட்சம் ஒரு காய்கறி விற்கிறவங்க சம்பாதிக்கிறான்னாக்கா அவன் ஏன் காய்கறி விற்றுக்கிட்டு இருக்கான்? சூப்பர் மார்க்கெட்டில் வச்சுருப்பான். பாப்பா, இதுக்கு ஒன்றும் பெரிய பொருளாதார நிபுணராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நிர்மலா மாமி தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இதுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் வாய்க்கிலேயே பேசுவாங்களே, சொல்லணும், அவங்க தான் பதில் சொல்லணும். இப்போ கொஞ்ச நாள் ஆளை காணோம், என்னன்னு தெரியல.
ஏன்னா இந்தியா முழுக்க வந்து இந்த UPI மூலமாக தான் சார் இப்போ வந்து டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன அமௌண்ட்டு 15 ரூபாய் 20 ரூபா ஒரு டீக்கான அமௌண்ட்டு கூட இப்போ யூபிஐ மூலமாக தான் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ரூபா கூட கொடுத்துட்டு வர்றேம்மா நான், ஒரு ரூபா கூட கொடுக்குறேன் நான். இப்போ என்கிட்ட சேஞ்ச் இல்லை. காலையில் கடையில் போய் இட்லி வாங்குறேன், 500 ரூபா நோட்டை கொடுத்தாங்க, எவன்கிட்ட சார் இருக்குது? 500 ரூபா நோட்டே சில்லறையாக இருக்குது. இப்போ இட்லி வந்து 40 ரூபா தான், 2 இட்லி. அதெல்லாம் ஒரு காலம். 40 ரூபாய்க்கு ஏதாவது இட்லி கிடைக்குதுங்கிறது ஒரு சந்தோஷம். அந்த இட்லி 40 ரூபாய்க்கு கொடுத்தாக்க 500 ரூபாய் குறைஞ்ச கரன்சி என்கிட்ட இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு யூபிஐலேயே என்னால் கொடுக்க முடியாமல் போச்சு, நான் அக்செப்ட் பண்ணலைன்னா நான் எப்படி இட்லி வாங்குறது? எப்படி சில்லறை வியாபாரம் எப்படி பண்ண முடியும்? அந்த சில்லறை வியாபாரிகள் இதையும் கவனிக்கணும். இன்றைக்கி மக்கள் மத்தியில் 10 ரூபா நோட்டு 20 ரூபா நோட்டெல்லாம் இல்லை, 500 ரூபா தான் நமக்கு இருக்குது. ரோட்டில் நின்று பிச்சை எடுக்கிறாங்களே, அவங்கக்கிட்ட ஒரு ரூபாயெல்லாம் வச்சோம்னா மூஞ்சிலே அடிச்சுட்டு போயிடுறான். இந்த வச்சுக்காண்டு அவன் 10 ரூபாய் கொடுத்துட்டு போகிறான்.
ஆமாம்.
10 ரூபாய் குறைஞ்சி அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. 10 ரூபா தான் இன்றைக்கி லோயஸ்ட்டு. இப்போ இன்னும் ஞாபகம் இருக்குது, தமிழிசை சொன்னது, டீசல் விலை திமிர வைக்கிறது, கேஸ் விலை கதற வைக்கிறது அப்படின்னு சொல்லிச்சு. நம்மளை கூப்பிட்டு வந்து கேட்கணும், என்னம்மா இப்போ 10 ரூபா வந்து பரிதாப நிலையில் இருக்குது, அது சொல்லுமான்னு. இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் விழுந்திருக்கிற அடி சரியான முறையில் நிர்வகிக்கல. பொருளாதாரத்தை அவங்க கொண்டு வந்த எல்லா சீர்திருத்தமுமே தப்பாக போயிருக்குது. இன்றைக்கி வந்து GSTக்கு வந்து இப்போ வந்து அந்த போராட்டம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது எங்கெங்கெல்லாம் போய் எந்த இடத்துக்கெல்லாம் போகும்னு தெரியாது. ஆக ஒவ்வொன்றா வந்து பாஜகவுடைய கொண்டு வந்த சீர்திருத்தங்கிற பேரில் கொண்டு வந்த சில அநியாய விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் எதிர்த்து நிற்கிது. வாக்கேந்திரத்துக்கு கேள்வி வந்துருச்சு, அமலாக்கத்துறை மேலே கேள்வி வந்துருச்சு, நீதிபதிகள் மேலே கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மக்கள் ஒரு பெரிய புரட்சிக்கு தயாராகிட்டு இருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். பிரெஞ்சு புரட்சி மாதிரி ஒன்று நடக்கலாம்.
ஏன்னா இப்போ இந்த கர்நாடகா தொடர்ந்து வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற எல்லா மாநிலங்களுக்கும் வந்து இந்த நோட்டீஸ் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏற்கனவே தமிழ்நாடு வந்து GST கட்டுறதை வந்து ஆயிரக்கணக்கான கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குது. கட்ட முடியாதுங்குது, எங்களுடைய ஷேரை கொடுங்குது. கேரளாவும் கேட்குது.
அடிமைகளாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு மாதிரி சில பேர் தான் கேட்காம இருக்கிறாங்க. மற்ற ஸ்டேட்டு பூரா கேட்குது, எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. GST வந்து வாங்க மாட்டோங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. எல்லா மாநிலங்கள்லையும் இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, GST வாங்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சபைகள் வந்து GST எதிர்த்துக்கிட்டு இருக்கு. அது நிர்மலா தான் பதில் சொல்லணும், மோடியும் நிர்மலாவும் தான் பதில் சொல்லணும்.
இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.